Welcome back to my YouTube channel. நான் உங்க ஜிஷா. நான் இங்க திருப்பூர் SAP theatre locate ஆகிட்டு இருக்கிற ஆரோக்கியா வெல்னஸ் சென்டர்ல இருந்து பேசிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம கூட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்றதுக்காக நம்ம ஒரு நியூ ஃபேமிலி மெம்பர் நம்ம கூட இருக்கு. அவங்களுக்கு இங்க வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன சேஞ்சஸ் இருக்குன்னு அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேம், உங்க பேரு, நீங்க இங்க வந்து எத்தனை மாசம் இருக்கு, நீங்க என்ன பிரச்சனைக்காக இங்க உள்ள என்ட்ரானீங்க, இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என் பேர் பிரேமா.
ஓகேங்க.
நான் இங்கே திருப்பூர்லேருந்து வரேன்.
திருப்பூர் தான். ஓகே.
இங்க எனக்கு வந்து ரொம்ப இடுப்புலேருந்து ரொம்ப பெயின்.
இது ஓகே.
ஆமாம், நடக்கவே முடியாது. ரெண்டு காலுமே வலி, ரொம்ப வலினா எப்படி சொல்றது, அவ்வளோ வலி இருந்துச்சு. ஒரு பாதி தூரம் நடந்தது என்னை யாராவது வந்து கூட்டிட்டு போயிட மாட்டாங்களா, எடுத்துட்டு போயிட மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
அந்த
அழுதுன்னு வரும். நடு ரோட்லேயே நின்றுட்டு அழுகாச்சு வந்துடும். அப்புறம் என் பையன் ஆர்த்தோ டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போனான். ஒரு 4-5 டைம் எக்ஸ்ரே ஸ்கேன் எல்லாம் எடுத்து பார்த்தாச்சு, ஒன்றும் இல்லை, சரியாயிரும் அப்படின்னு சொல்லி 3 மாசத்துல சரியாயிரும் அப்படின்னு. நான் ஒரு 6 மாசம் ஒரு போயிருக்கேன், ஆனால் சரியாகவே இல்லை. அப்புறம் சரி இது சரியாகல பரவாயில்ல, நம்ம போய் நீவுற பக்கம் போகலாம், எண்ணெயெல்லாம் போட்டு உளியிற பக்கம் போகலாம் அப்படின்ட்டு போனோம். அங்கேயும் போய் நிறைய டைம் நீவி எல்லாம் எண்ணெயெல்லாம் போட்டு ஃபாலோ பண்ணோம். அதுக்கும் சரியாகலை. அப்புறம் என் பையன் இல்லைம்மா, அவங்க இந்த மேம் இங்கே இருக்கிற அபி மேம் வந்து அவளுக்கு ஃப்ரெண்டு, அவங்க ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு இப்போ பார்த்துட்டு ரொம்ப இதாக இருக்காங்க, அவங்க நீ வாமா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி இங்கே கூட்டிட்டு வந்தான்.
ஓகே.
கூட்டிட்டு வந்து இங்கே ஒரு 3 மாசத்துலயே எனக்கு கால் வலி எல்லாம் சரியாயிடுச்சு.
சரி.
ஃபர்ஸ்ட் மெயின் வலி கால் வலின்னு தான் நாங்கள் இங்கே வந்தோம். ஆனா எனக்கு அடிக்கடி ஜலதோஷம் பிடிக்கும்.
ஓ,
10 நாள் தான் நான் நல்லா இருப்பேன். 20 நாளும் சளி, காய்ச்சல், இருமல் அந்த மாதிரி இருந்துகிட்டே இருக்கும்.
எதனால?
எனக்கு அது அலர்ஜி மாதிரி இருந்துகிட்டே இருக்கும்.
ஓ
எனக்கு வந்து கூலிங் ஆகாது, அந்த மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு. அப்புறம் லாஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனதையும் உங்களுக்கு வீசிங் இருக்குது, பஃப் அடிக்கணும் அப்படின்ட்டாங்க.
ஓ
அப்புறம் நான் பஃப் எல்லாம் அடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இங்க நேரம் இங்க வந்துட்டோம். இங்க வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு சரியானது லங்ஸ்ல இருக்கிற ப்ராப்ளம், அது சரியாச்சு.
ப்ராப்ளம்.
நான் இப்ப கூலிங்ல எல்லாமே சாப்பிட்றேன்.
சாப்பிடலாம். வீசிங் ப்ராப்ளம் எதுவும் இல்லை?
இல்லை, அதெல்லாம் எதுவுமே இல்லை.
ஆ.
அப்புறம் எனக்கு வந்து 10 வருஷமா ஸ்கின் அலர்ஜி இருக்கு.
ஓ, 10 வருஷமா?
10 வருஷமா இருக்கு. அது ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு பூச்சி வந்து என்னை கடிச்சது.
ம்.
அது அந்த விஷம் வந்து எங்கெல்லாம் பிளட்ல எங்கெல்லாம் போய் நிக்குதோ அது வந்து அந்த இடம் வந்து ரொம்ப செகப்பா வீங்கிடும். அந்த இடத்துக்கு அப்படி எரியும். ஃபர்ஸ்ட் எரியும், தீப்பட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி எரியும், இப்படி வீங்கிரும்.
ஆ. ஓ
இப்ப கண்ணுல வந்து நின்றுச்சு, கண்ணே தெரியல.
அந்த மாதிரி எல்லாம் ஆயிடுச்சு. அப்போ அந்த ப்ராப்ளம் இப்போ எனக்கு சரியாயிடுச்சு.
அதுவும் சால்வ் ஆயிடுச்சு உங்களுக்கு.
சரியாயிடுச்சு.
லங்ஸ் ப்ராப்ளம் கிளியர் ஆயிடுச்சு.
ஃபர்ஸ்ட் லஞ்ச் ப்ராப்ளம் தான் சரியாச்சு. அதுக்கப்புறம் அலர்ஜி இதெல்லாம் சரியாயிடுச்சு.
அலர்ஜி. பெயின் எப்படி இருக்கு உங்களுக்கு இப்போ?
இப்போ பெயின் இல்லை, நல்லா நடந்து போறேன், நல்லா வேலை செய்யறேன், படி ஏறுறேன்.
இங்க வந்து இப்ப எத்தனை மாசம் இருக்கும்?
3 மாசம்.
3 மாசம். 3 மாசத்துல உங்களுக்கு
3 மாசத்துல எனக்கு இது சரியாச்சு. அதுக்கப்புறம் இப்ப நான் வந்துட்டு இந்த ஃபுட்டை எடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். ஈட்டிங் ப்ராப்ளம் எல்லாம் சரி பண்ணி கொடுத்தாங்க. எப்படி சாப்பிடணும், எப்படி தண்ணி குடிக்கணும், அதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க.
அதுதான் மெயின்.
அதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அது பிரகாரம் கோச் சொல்ற மாதிரி நான் ஃபாலோ பண்ணத.
பண்ணிட்டு இப்ப 3 மாசமா நீங்க ஹாப்பியா ஹெல்த்தியா இருக்கிறீங்க.
ஆமாம்,
அந்த பெயின் எல்லாம் எதுவுமே இல்லை இப்போ. அலர்ஜி கிடையாது, லங்ஸ் ப்ராப்ளம் கிடையாது.
எதுவுமே இல்லை. ஆமாம், வெயிட் லாஸ் வந்து இப்போ 18 கிலோ கம்மி பண்ணியிருக்கேன்.
18 கிலோ கம்மி பண்ணிட்டீங்களா? பரவாயில்லைங்களே. இந்த 3 மாசம் நீங்க 18 கிலோ கம்மி ஆயிடுச்சுங்களா? பரவாயில்ல. இந்த ஃபுட் ஹேபிட் சேஞ்ச் பண்ணதுனால உங்களுக்கு இவ்வளோ.
ஆமா, அவர் டாக்டர் சொன்னது மெயின் என்னன்னா உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகணும், அப்பதான் கால் வலி எல்லாம் சரியாகுமா அப்படின்னு சொன்னதே. நான் வீட்டுல வந்து ஒரு பச்சை காய்கறி எல்லாம் சாப்பிட்டு ஒரு 3 கிலோ தான் என்னால குறைக்க முடிஞ்சது.
ம்
அப்புறம் அதுக்கு மேல என்னால குறைக்க முடியல.
ம் ம்.
அந்த பச்சை காய்கறி எவ்வளவு நாள் தான் சாப்பிடுறது அப்படின்ட்டு என் பையன் தான் கூட்டிட்டு வந்தான்.
இங்க வந்ததுக்கு அப்புறம் வெயிட் லாஸ் நடந்துச்சு உங்களுக்கு.
வெயிட் லாஸ் நடந்தது, ஸ்கின் ப்ராப்ளம் சரியாச்சு, லஞ்ச் ப்ராப்ளம் சரியாச்சு.
லங்ஸ் ப்ராப்ளம் சரி, இப்ப ஹாப்பியா இருக்கீங்க, ஹெல்த்தியா இருக்கிறீங்க.
ஆமா
சோ அதனால நீங்க கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்க இப்ப இல்லைங்களா?
ஆமா. இது வந்து எப்பவுமே லைஃப் லாங்ல டாக்டர்கிட்ட போகாம இருக்கணும்னு சாப்பிட்டே இருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. எல்லாரும் அப்படிதான் அப்படிதான் இருக்கணும்னு நானும் நினைக்கிறேன். ஏன்னா வந்து யாரும் ஹாஸ்பிட்டல் பக்கமே போக கூடாது, மருந்து மாத்திரை எடுக்கவே கூடாது.
இதுல எனக்கு கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்குதுங்கிற டாக்டர் கொலஸ்ட்ரால் டேப்லெட்டும் எடுத்துட்டு இருந்தேன்.
கொலஸ்ட்ரால் இருந்தது உங்களுக்கு?
ம்.
ஓகே ஓகே.
அது அதுவும் இப்ப நான் டேப்லெட்டே சாப்பிட்றது இல்லை.
இப்ப நார்மல் ஆயிடுச்சு. இப்ப டேப்லெட்டே எடுக்கிறது இல்ல நீங்க. பரவாயில்ல பரவாயில்ல.
இதை விட இப்ப என்னன்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நான் கீழே விழுந்து டாக்டர்கிட்டே போகல.
ம்
தலையிலிருந்து கால் பாதம் வரைக்கும் எனக்கு அடி, ரொம்பவே அடி, எலும்பெல்லாம் உடையிற அளவுக்கு இருந்தது.
ம்ஹும்.
இங்க இவங்க கொடுக்குற ட்ரை சாலட் அதை சாப்பிட்டு செல்லுலாஸு, கால்சியம், மல்டிவிட்டமின் இது வந்து நான் ரெகுலரா எடுத்துட்டே இருக்கோம்.
ம். இங்க கொடுக்கறதெல்லாம் கொடுத்து
எனக்கு போனெல்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அப்படி கீழே விழுந்து கூட எனக்கு ஒன்றும் ஆகலை.
ஒன்னும் ஆகல. காட்ஸ் கிரேட்.
அதுவே எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு.
ஆமா ஆமா கண்டிப்பா. ஏன்னா வந்து
இல்ல எனக்கு அவ்வளவு பெயின் இருந்தது. கீழே விழுந்து மயக்கம் போட்டு என்னை ஓரமா எடுத்து உட்கார வச்சுட்டாங்க. வண்டியில இருந்து விழுந்து
ஓ, வண்டியில இருந்து கீழே விழுந்தீங்களா நீங்க? ஓகே ஓகே.
ஆக்சிடென்ட் ஆனது.
ஓ.
இப்போ அது எனக்கு எப்படி சொல்றதுனே தெரியல, அவ்வளவு இதா இருந்தது. இந்த இடம் வந்து எலும்பு உடஞ்சிருச்சு, இனி அவ்வளவுதான், நம்ம வீட்டுலதான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஒரு நேந்திர வாழைக்காய் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு இந்த இடம் எனக்கு வீங்கி வலியா இருந்தது.
ம்.
இப்போ அதெல்லாமே இப்போ இந்த 10 நாள்ல அதுவும் சரியாயிருச்சு.
சரியாயிடுச்சு உங்களுக்கு.
நான் ஹாஸ்பிட்டலுக்கே போகல.
பரவாயில்லையே. ஆனா ஏன்னா கேட்டீங்க இல்லைங்களா, ஏன்னா வந்துட்டு அவங்களோட ஒரு என்ன சொல்றது அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது.
ம்.
ஆனா அவ்வளவு ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. ஏன்னா லங்ஸ்ல இருக்கிற ப்ராப்ளம், ஸ்கின் அலர்ஜி, பெயின் இதெல்லாம் இருந்தா ஒரு மனுஷன் எப்படிங்க வந்துட்டு சந்தோஷமா இருக்க முடியும்? ஆனா இங்க வந்து எந்த மருந்து மாத்திரையும் இல்லாம அவங்க சாப்பிடுற உணவிலே வந்துட்டு அவங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க நம்ம இங்க இருக்கிற கோச்சஸ் எல்லாருமே சேர்ந்து. இப்போ கீழே விழுந்து கூட அவங்களுக்கு, நம்மளெல்லாம் கீழே விழுந்தா எப்படி ஃபர்ஸ்ட் ஃப்ராக்சர் ஆயிரும். எதுவுமே ஆகாம அந்த அளவுக்கு அவங்க போன்ஸும் ஸ்ட்ரென்த்தா ஸ்ட்ராங்கா வச்சிருக்கு அப்படின்னா அவங்க இருக்கிற உணவு பழக்கம் மட்டும்தாங்க. மத்தபடி எந்த ஒரு மெடிசினோ ஒன்றும் கிடையாதுங்க. இது நம்ம உணவு பழக்கத்துல கொண்டு வர சேஞ்சஸ் தான் நம்ம லைஃப் நமக்கு சேஞ்சஸ் கொடுக்கும். ஸோ நாளைக்கு இன்னொரு ஃபேமிலி மெம்பர் கூட நாளைக்கு மறுபடியும் மீட் பண்ணலாம். Thank you.